அனைவருக்கும் வணக்கம் நம்ம தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு ஈரோட்டுக்கு நம்ம ஆதரவற்ற மக்கள் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க ஆதரவற்ற குழந்தைகள் வயதான முதியவர்களுக்கு புது ட்ரெஸ் எடுப்பதற்காக நம்ம வந்திருக்கோம் முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை பார்க்குற நல்ல உள்ளங்கள் நம்ம வந்து இப்போ இன்றைக்கி தேதி வந்திருக்கோம் ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூணு நாள் வந்து நம்ம ஈரோட்டில் தான் இருக்க போகிறோம் முடிஞ்ச வரைக்கும் இந்த பதிவை பார்க்குற நண்பர்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மாதிரி கைலி சட்டு புடவை அப்புறம் வந்து போர்வை வேஷ்டி இதெல்லாம் வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேருக்கு தேவைப்படுது முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நூறு நூறு பீஸ் எடுத்து கொடுத்தாவே கண்டிப்பாக வந்து நம்ம இது எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போய் தீபாவளிக்கு எல்லா மக்களும் கொடுத்துர்லாம் இப்போ வந்து மயிலாடுதுறை மாவட்டம் நாகப்பட்டினம் திருவாரூர் தஞ்சாவூர் இப்போ பகுதியில் வந்து ரோட்டோரத்தில் இருக்கிற மக்களுக்காக தான் அதை கொடுக்க போகிறோம் ஏன்னா தீபாவளிங்கிறது வந்து நம்ம எல்லாருமே வந்து சந்தோஷமாக குடும்பத்தோடு கொண்டாடுவோம் ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து யாருமே இல்லை நம்மளை போல் சமூக ஆர்வலர் இல்லைன்னா நம்மளை போல ஒரு பையனாக இருந்து யாராவது